ஒரு சின்ன கேள்வி. உங்களுக்கு birthday வர்றதுன்னு தெரிஞ்சாலும் அதை யாருக்கும் சொல்லாம அமைதியா கடந்து போகணும்னு தோணியிருக்கா? கேக் வேண்டாம், விஷ் வேண்டாம், அட்டென்ஷன் வேண்டாம். அப்படி இருந்தா நீங்க புரோக்கனா அல்ல மெச்சூரா? இல்ல உங்க மனசு ஒரு ரகசியத்தை மறைக்குதா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. கடைசியில தெரிஞ்சுக்க போற விஷயம் உங்களையே உங்களுக்கு விளக்கிடும். 1. Painful silence. சில பேருக்கு birthday ஒரு மகிழ்ச்சியான நாள் இல்ல, அது நினைவுகளால் காயப்படுத்தும் நாள். சின்ன வயசுல birthday வந்தா கூட யாருக்கும் பெருசா ஞாபகம் இல்ல. ஸ்கூல்ல விஷ் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ் பிஸி, ஃபேமிலி லேட்டர்னு சொல்லிடுவாங்க. ஒரு தடவை பார்ட்டி பிளான் பண்ணிருப்பாங்க, ஆனா அருகில இருக்கணும்னு நினைச்சவர்கள் வரமாட்டாங்க. அப்போ மனசு மெதுவா ஒரு முடிவுக்கு வரும்: எக்ஸ்பெக்ட் பண்ணாத, எக்ஸ்பெக்ட் பண்ணினாதான் வலி. இதுதான் psychology-ல learned helplessness. அதனால birthday special இல்ல, அது சேஃபா ignore பண்ற ஒரு நாள். 2. Life pressure. அடுத்த வகை மனிதர்கள் வேற. அவர்கள் சேட் இல்ல, லோன்லி இல்ல, அவர்கள் exhausted. Morning alarm, deadlines, calls, responsibilities. பர்த்டேன்னு கேலண்டர்ல இருக்குது, ஆனா வாழ்க்கை அதுக்கு டைம் தரல. டே ஓடிக்கிட்டே போகும், நைட் ஆகும்போது தான் நினைவுக்கு வரும். psychology இத சொல்றது time blindness. மனம் சர்வைவல் மோட்ல இருந்தா celebration luxury-ஆ தெரியாது. Birthday ignore ஆகல, அது வாழ்க்கைக்குள்ள புதைந்து போயிடுது. 3. Inner strength. இப்போ மிக முக்கியமான பகுதி. சில பேர் இருக்காங்க, அவர்களுக்கு தெரியும் இன்னைக்கு birthday, ஆனா அவர்கள் அமைதியா இருப்பாங்க. No post, no party, no noise. இது டிப்ரெஷன் இல்ல, இது டிஸ்இன்ட்ரெஸ்ட் கூட இல்ல, இது emotional independence. அவர்கள் self worth லைக்ஸ்ல இல்ல, கேக்ஸ்ல இல்ல, அட்டென்ஷன்ல இல்ல. psychology இத சொல்றது செல்ஃப் டிட்டர்மினேஷன் தியரி. நான் யாருன்னு ஒரு நாளை வைத்து நிரூபிக்க வேண்டாம், நான் என் மதிப்பை நாள்தோறும் உணர்கிறேன். இங்க தான் ட்விஸ்ட். பர்த்டேய நார்மலா எடுத்துக்கிறவர்கள் லைஃபையும் அப்படிதான் வாழ்றாங்க. ஸ்பாட்லைட் வேண்டாம், வேலிடேஷன் சேஸ் பண்ண மாட்டாங்க. அவர்கள் ஹாப்பினஸ் ஸ்கிரீம் பண்ண மாட்டாங்க, ஆனா உள்ளுக்குள்ள பீஸ்ஃபுல்லா இருப்பாங்க. அப்படின்னா லோன்லி இல்லையா? இல்ல, அவர்கள் லோன்லி ஆகலாம், ஆனா எம்டி ஆக மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் கற்றுக்கிட்டது இதுதான்: ஒரு வருடத்துக்கு ஒரு நாள் காத்திருக்காம ஒவ்வொரு நாளையும் மீனிங்ஃபுல்லா வாழ்றது தான் ரியல் celebration. இப்போ கேள்வி உங்ககிட்ட. நீங்க பர்த்டேய celebrate பண்றதால ஹாப்பியா இருக்கீங்களா, இல்ல celebration தேவைப்படாத அளவுக்கு உங்களுக்குள்ள பீஸ் இருக்கா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க எந்த கேட்டகரி? இந்த மாதிரி மனித மனசுக்குள்ள இருக்கும் சைலண்ட் psychology-யை புரிஞ்சிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு மனித பழக்கத்தை டீகோட் பண்ண போறோம்.